வணக்கம் என் நண்பர்களே, நான் உங்கள் Yuvaraja பேசுகிறேன் Chidambaram த்திலிருந்து. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா இல்லை அப்படின்னா கூட நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தேவையான மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று அனைத்தையும் பெற்று வாழ வேண்டும் என்று இறைவனை வேண்டி இந்த தமிழ் புத்தாண்டின் rasi பலன்களை ஆரம்பிக்கிறேங்க. இந்த 2024 தமிழ் புத்தாண்டுல இருந்து கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா, புதுசா வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். பெண்களுக்கு பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை கட்டாயம் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு வீடு வாங்கும் யோகம், வண்டி வாங்கும் யோகம், நிலம் வாங்கும் யோகமும் கிடைக்கும். பொறுப்புகள் அதிகரிக்கும். அதனால பணிச்சுமையும் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். உங்க ஆபீஸ்ல ப்ரமோஷனும் எதிர்பாராத இடத்துக்கு டிரான்ஸ்பரும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு நல்லதுக்கு தான். இது வரைக்கும் எந்தெந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு தடைப்பட்டு போச்சோ அந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ மல மலன்னு நிறைவடையுங்க. இதனால் வரை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சந்திச்சு வந்த சிக்கல்கள் எல்லாமே காணாம போகும். வாழ்க்கையே தலைகீழ புரட்டி போடுங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் கடவுள் உங்களுடைய பக்கங்க. உண்மையாலுமே சொல்றாங்க, போன 5 வருஷமாவே ஏகப்பட்ட கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பீங்க. உங்களுடைய கண்களில் வடியும் கண்ணீரை துடைக்கிறதுக்காக உங்களுடைய குல தெய்வமே அந்த கடவுளை இறங்கி உங்க வீட்டுக்கு வருவாங்க. ஏன்னா அது கேட்ட இடத்துலதான் இப்போ குரு பகவான் பக்காவா பொசிஷன் ஆகி இருக்காரு. இந்த காலகட்டத்துல நல்லதை நல்லபடியா நடத்தி கொடுப்பார் அப்படின்னு சொல்லாங்க. எதனால நான் இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றேன் அப்படின்னாக்கா, பொதுவாவே ஒரு மனுஷன் திடீர்னு பணக்காரன் ஆகிறான், கோட்டீஸ்வரன் ஆகிறான், ஏதாவது ஒரு திடீர் அதிர்ஷ்டம் நடக்குது, நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாதவனுக்கு திருமணம் நடக்குது, குழந்தை பிறக்குது அப்படின்னாக்கா அதற்கு குரு பகவான் பயங்கர சப்போர்ட்டா இருக்கணும். எல்லாத்தை விட அல்டிமேட் சப்போர்ட் அப்படின்னாக்கா 9ல குரு இருக்கணும், குரு பகவான் உச்சத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட அற்புதமான வாய்ப்பு 12 ராசிக்காரர்கள்ல கன்னி ராசிக்காரர்களுக்கு தாங்க அடிச்சிருக்கு. ஏன்னா இப்போ இந்த காலகட்டத்துல கன்னி ராசிக்காரர்களுக்கு 9ல குருங்க, கூடவே ராகு பகவான் பக்காவான இடத்துக்கு வந்துட்டாருங்க. அவருடைய பார்வையும் பயங்கரமா பிரம்மாண்டமா இருக்கு. உங்களுடைய வாழ்க்கைய வாழ விடாம தடுக்கிற எவனா இருந்தாலுமே சரி, அதகலப்படுத்துறதுக்காகவே குரு பகவான் வராருங்க. அந்த கடவுளை தரும் வரம் இந்த 2024 தமிழ் புத்தாண்டு பக்கவா யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களை பிடித்து ஆட்டிய கஷ்ட காலங்கள்லாம் ஒழிஞ்சது, இனிமே வெற்றி தான். அதிர்ஷ்டமோ அதிர்ஷ்டம் பின்னி பெடல் எடுக்கும் நேரம் அப்படின்னு சொல்ற மாதிரி இழந்த நிம்மதியை திரும்பி தேடி தருவதற்கான அதிர்ஷ்ட காத்து உங்க பக்கம் வீச போதுங்க. இந்த குரு பகவானும் சரி, சனி பகவானும் சரி, ராகு பகவானும் சரி, உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை அள்ளி கொடுக்க போறாங்க. இது வரைக்கும் நீங்க எவ்வளவுதான் கஷ்டத்தை அனுபவிச்சிருந்தாலும் அந்த கஷ்டங்கள் எல்லாத்தையுமே அடிச்சு துரத்தி துவம்சம் பண்ணி பட்டை கிளப்புறதுக்காக உங்களுடைய வாழ்க்கையையே தலைகீழாக புரட்டி போடும் அளவுக்கு ஏகப்பட்ட நிகழ்வுகள் நடக்குங்க. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பல விஷயங்கள் கட்டாயம் நடந்தே தீரும். அதுல எந்த மாற்றமும் இல்ல. ராகு கேது பகவான்கள் ரெண்டு பேருமே சூப்பர் சப்போர்ட். கூடவே இந்த காலகட்டத்தில் குரு பகவான் அல்டிமேட் சப்போர்ட்டா இருக்காரு. எல்லா விஷயத்திலுமேங்க, படிப்பா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், பண வருமானமா இருக்கட்டும், தொழில் லாபமா இருக்கட்டும், திருமணமா இருக்கட்டும், குழந்தையா இருக்கட்டும், சிறப்பான தரமான அதிரடி சரவெடி அப்படின்னு சொல்லாங்க. நீண்ட நாட்களாக வேலையே இல்ல, நல்ல வேலையே இல்ல அப்படின்னு கஷ்டப்பட்டு கொண்டிருந்த கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இனிமே நீங்க இது நாள் வரைக்கும் எதிர்பார்த்த பல விஷயங்கள் அட்டகாசமா அற்புதமா நடக்க ஆரம்பிக்குங்க. எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கும். இந்த வீடியோவை நீங்க ஃபுல்லா பாருங்க, அப்பதான் உங்களுக்கு கிளியரா புரியும். பொதுவா ஆங்கில புத்தாண்டை விட தமிழ் புத்தாண்டு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. எதுக்காக அப்படின்னாக்கா எப்போ சூரிய பகவான் மேஷ ராசிக்கு வராரோ அதை தான் தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் 14 அப்படின்னு சொல்றோம். அந்த அளவுக்கு தமிழ் புத்தாண்டுக்கும் ஜோதிடத்துக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு. தமிழர்களுடைய பண்டிகைகள்ல சித்திரையில் வரும் புத்தாண்டு ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இப்பெல்லாம் தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த காலகட்டத்தில இருந்தே 1000 2000 வருடங்களுக்கு முன்னாடியில இருந்தே சித்திரை மாதம் 1ஆம் தேதி பிறந்தது அப்படின்னாக்கா வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் மாறும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய நம்பிக்கையே இருக்கு. அதையே தான் மன்னர்களும் ஃபாலோ பண்ணி வந்தாங்க. Tamil வருஷங்க மொத்தம் 60 இருக்குங்க. அதுல தற்போது பிறக்க போவது குரோதி வருடம். மேஷ ராசியில சூரிய பகவான், குரு பகவான் இருப்பாங்க. மிதுன ராசியில சந்திர பகவான் இருப்பாரு. கன்னி ராசியில கேது பகவான் இருப்பாங்க. கும்ப ராசியில சனி பகவான் மற்றும் செவ்வாய் பகவான் இருப்பாங்க. அதே போல மீன ராசியில ராகு பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான் என்கின்ற நவ கிரகங்களின் சஞ்சாரத்துல தான் இந்த ஆண்டு ஆரம்பிக்குது. இந்த காலகட்டத்துல எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விரிவா பார்க்கலாம். ஒரு சிலருக்குலாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா முன்னாடி இவங்க கொடுத்த கடன் இந்த காலகட்டத்துல திரும்பி வரும். ஏற்கனவே இன்டர்வியூ அட்டன் பண்ணிருப்பீங்க, அவங்க உங்களை கூப்பிட்டு இருக்க மாட்டாங்க, ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருந்திருப்பாங்க, இல்ல ஹோல்டுலயே வச்சிருப்பாங்க. இந்த காலகட்டத்துல அவங்களே உங்களுக்கு போன் பண்ணி வேலை கொடுக்கறதுக்கும் சான்சஸ் இருக்கு. இல்லனா இப்போ நீங்க அட்டன் பண்ண போற இன்டர்வியூல உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரியான கொஸ்டின்ஸே அவங்களும் கேட்பாங்க. அதுக்கு நீங்க பக்காவா ஆன்சர் பண்ணுவீங்க. பிராக்டிகல் எக்ஸாமா இருந்தா கூட உங்களால அதை ஈஸியா கிளியர் பண்ண முடியும். ஏன்னா உங்களுடைய புத்தி, உங்களுடைய மூளை இந்த காலகட்டத்தில் பக்கவா இருக்கு. இந்த காலகட்டத்தில் கேது பகவான் உங்களுடைய மூளையில இருந்து தெளிவான பாதையை காட்டுவாரு. அதன் மூலமா நீங்க ஈஸியா வெற்றி பெற முடியும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த இந்த தாழ்வு மனப்பான்மை, குழப்பங்கள்ல இருந்து ஈஸியா வெளியில வருவீங்க. பாதியிலேயே நின்று போன பல வேலைகளை இனிமே முழு மூச்சோட முடிப்பீங்க. இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா உங்க கூடவே இருக்கும் நண்பர்களின் போர்வையில் இருக்கும் துரோகிகளின் மாய வலையில சிக்கி தவிச்சிருப்பீங்க. ஆனா இந்த காலகட்டத்தில் காட்டாற்று வெள்ளத்துல கூட எதிர்நீச்சல் போடும் அளவுக்கு ராகு பகவான் உங்களுக்கு பலத்தை கொடுப்பாருங்க. உண்மையாவே சொல்றாங்க, உங்களுடைய வீழ்ச்சியை கண்டு கைத்தட்டி மகிழ ஒரு கூட்டமே காத்திருக்கு. அதனால எதை பத்தியுமே பயப்படாதீங்க. நினைத்ததை முடிக்கும் சக்கரவர்த்தி போல இந்த காலகட்டத்தில் நீங்க செயல்படுவீங்க. அதற்கு கேது பகவான் தான் காரணம். இது கோடிகளை குவிக்கும் ஜாக்பாட் அடிக்கும் சரியான நேரம். அதனால கடினமா உழைக்கிறதுக்கு நீங்க ரெடி ஆகுங்க. உங்களுடைய கடமைகளை கதை கச்சிதமா செய்யுங்க. இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்க உங்களால உங்களுடைய வேலைக்கு சரியான நேரத்துல போக முடியாம இருந்திருக்கலாம், இந்த பஞ்சுவாலிட்டியை ஃபாலோ பண்ண முடியாம இருந்திருக்கலாம், ஏதாவது ஒரு தடைகள் வந்திருக்கும். ஆனா இப்போ அப்படி கிடையாது. வேலைக்கு கரெக்டான நேரத்துக்கு போவீங்க, கரெக்டா உங்களுடைய கடமையை ஆன் டைம்ல முடிப்பீங்க குவாலிட்டியோட. இது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னாக்க உங்களை ஒரு முன்னேற்ற பாதையில அழைத்து செல்லும். பணம் விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. தாயும் புள்ளையும் ஒன்னா இருந்தாலும் வாயும் வயிறு வேறு அப்படின்ற மாதிரி அண்ணன் தம்பியா இருந்தாலும் பணம் விஷயத்துல கவனமா இருங்க. நமக்கு ரொம்ப வேண்டியவர் தானே என்று மத்தவங்க உங்களுக்காக ஜாமீன் கையெழுத்து தயவு செஞ்சு போட்டுறாதீங்க. ஏன்னா இந்த காலகட்டம் பாத்தீங்க அப்படின்னாக்கா எல்லாமே கண்ணை மறைக்கிற மாதிரியே இருக்குங்க. ஏன்னா ராகு பகவான் கேது பகவான் பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு நிழல் கிரகம். யாராவது ஹெல்ப்னு கேட்டாங்க அப்படின்னாக்கா உங்களால ஈஸியா பண்ணணும் அப்படின்னு தோணும். அவங்க எப்படியோ உங்களுக்கு கொடுத்துருவாங்க அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா அவங்க கொடுக்க மாட்டாங்க. நிறைய நேரம் அது தப்பி போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அவங்க வாங்கின கடனை நீங்க கட்டுற மாதிரியான சூழ்நிலைகள் ஏற்படலாம். அதனால பணம் விஷயத்துல ரொம்ப கவனமா இருங்க. உங்ககிட்ட இருக்கா, இந்தப்பா புடிப்பா, இதை நீ திருப்பி தர தேவையில்ல, என்கிட்ட இவ்வளவுதான் இருக்கு, 500 ரூபாய் இருக்கு, 1000 ரூபாய் இருக்குன்னு கொடுக்கணும்னா கொடுத்துருங்க. அதை விட்டுட்டு அவங்களுக்கு ஒரு 10,000 ரூபாய், 1 லட்ச ரூபாய், 10 லட்ச ரூபாய் கடன் வாங்க போறாங்கன்றத கையெழுத்த போட்டீங்கன்னாக்கா ரொம்ப கஷ்டங்க. அவங்க வாங்கின கடனை உங்களுடைய தோல்ல சுமக்கிற மாதிரி இருக்கும். கடன் கொடுத்தவங்கள உங்களுடைய கழுத்தை நெரிக்கிற மாதிரி இருக்கும். அதனால பார்த்து பத்திரமா நடந்துக்கங்க. இந்த காலகட்டத்தில் பாத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய பிள்ளைகளின் வருங்காலத்தை மனசுல வச்சுக்கிட்டு அவங்களுக்காக நிறைய சேவிங்ஸ் பண்ணுவீங்க, நிறைய சேர்த்து வைப்பீங்க, முக்கியமான முடிவுகளை எடுப்பீங்க. இந்த காலகட்டத்தில் வெளி வட்டாரத்துல உங்களுக்கு மதிப்பு, மரியாதை, சொல்வாக்கு, செல்வாக்கு, அந்தஸ்து, பட்டம், பதவின்னு பெருகும். ஆபீஸ்ல நீங்க பெரிய ஆளா இருப்பீங்க. உங்க நண்பர்கள் வட்டாரத்துல நீங்க ஒரு பெரிய ஜாம்பவானா இருப்பீங்க. ஊருக்கே நீங்க ராஜாவா இருந்தாலும் குடும்பத்துக்கு நீங்க கணவன் இல்லைன்னா மனைவி, அவ்வளவுதான். அதனால குடும்பத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. ஒரு சிலருக்கு குடும்ப வாழ்க்கை கொஞ்சமா கசக்கிற மாதிரி இருக்கும், இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சின்ன சின்னதா நீங்க விட்டு கொடுத்து போறதால பெரிய பெரிய சந்தோஷத்தை நீங்க தக்க வச்சுக்கலாம். வீட்டுல சத்தம் போடாத சண்டை இருந்துச்சு அப்படின்னாக்கா மகாலட்சுமி உங்கள் வீட்டுல அடி எடுத்து வைப்பாங்க. அனைத்து சுப மங்கள நிகழ்ச்சிகளும் நடக்கும். அரசாங்க காரியங்கள்ல இருந்து வந்த தடுமாற்றங்கள் எல்லாமே விலகும். இந்த அரசு அதிகாரிகள், இந்த அரசாங்கம், அரசியல்வாதிகளால உங்களுக்கு அனுகூலம் உண்டு. கவர்மெண்ட்ல இருந்து ஏதாவது மானியம் நீங்க எதிர்பார்த்திருந்தீங்க அப்படின்னாலும் இந்த ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி SME அவங்க கிட்ட இருந்து ஏதாவது மானியம் நீங்க எதிர்பார்த்திருக்கீங்க, லோன் எடுக்கிறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, ஏதாவது ஒரு பிசினஸ் நீங்க லான்ச் பண்றதுக்காக முயற்சி செஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட இந்த காலகட்டத்தில் பயங்கர சப்போர்ட்டிவா இருக்கும். அதே போல கேது பகவான் பாத்தீங்கன்னாக்கா உங்களுடைய ராசியிலே வந்து அமர்றாருங்க. கேது பகவான் அப்படின்னாலே ஞானக்காரகன், புத்திக்காரகன், புத்தி கூர்மைக்கான அதிபதி அப்படின்னு சொல்லலாம். அவர் உங்களுடைய ராசியில வந்து அமர்றது கௌரவம், புகழ், கீர்த்தி, அந்தஸ்து இது எல்லாமே உங்களுக்கு அதிகரிக்குங்க. உங்களுடைய பிசினஸ்ல நிறைய முன்னேற்றம் ஏற்படும். புதுசு புதுசா நிறைய விஷயத்தை நீங்க கொண்டு வருவீங்க. நிறைய வாடிக்கையாளர்களை நீங்க ஈர்ப்பீங்க. உங்களுடைய வருமானம் திருப்தி தரும் அளவிற்கு இருக்கும். உங்களுடைய வருமானம் பல மடங்கு அதிகரிக்கும். கடந்த காலகட்டத்தில் பொருளாதார நெருக்கடியில மூழ்கி உழைப்பு, சம்பாத்தியம் அனைத்தையும் அசலுக்கு மேல் வட்டி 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 வட்டின்னு கட்டி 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 சோற்றுக்கே கடனை வாங்கி நொந்து போனவர்களுக்கு புதிய நட்பு, கூட்டு தொழில் ஏதாவது உதவி கிடைத்து தலை நிமிர வைக்குங்க. நிறைய பேருக்கு நிறைய வருமானம் வரும். அதுக்காக நிறைய நீங்க ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க. தூங்க முடியாம போயிரும், தூக்கம் கம்மியாயிரும். நீண்ட நாட்களாக சரியாக தூங்க முடியாம இருந்துச்சு அப்படின்னாலே மனக்குழப்பம் அதிகரிக்கும். அதன் மூலம் உங்களுடைய உடல்நிலை பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. கூடவே வேலை சுமை, பணி சுமை அதிகரிக்கும். அதனால உங்களுடைய உடல் நலன்ல கவனம் தேவை.
முடிஞ்ச வரைக்கும் வீட்டுல சமைக்கிற உணவுகளை சாப்பிடுங்க. வெளி உணவுகளை தவிர்க்கிறது இந்த காலகட்டத்தில் நல்லது. ஆனா இந்த 2024வது வருஷமே கன்னிராசிக்காரங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லாங்க. இந்த நாட்களாக திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்தில் திருமணம் இனிதே நடைபெறும். குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா குழந்தைகள் பிறப்பதற்கான ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அதற்கேற்ற இடத்துல தான் குரு பகவான் இருக்காரு. வீடு, நிலம், மனை, வண்டி, வாகனம், பொன் பொருள், ஆடை ஆபரண சேர்க்கை என்று ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடக்க போதுங்க. சந்தோஷமா, ஜாலியா, நிம்மதியா இருங்க. வீண் விரயங்கள் ஒரு கட்டுக்குள்ளேயே இருக்கும். கேது பகவானால இந்த உலகத்தை பத்தி, நீங்க எதுக்காக பிறந்தீங்க அப்படின்றத பத்தி ஒரு தெளிவான ஞானம் கிடைக்கும். ஏன்னா ஞானக்காரகன் கேது பகவான் இது எல்லாத்தையும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கொடுத்துடுவாரு. உடல் ஆரோக்கியம் அதிகரிக்கும். ஏகப்பட்ட சுற்றுலா போவீங்க. உங்களுடைய உறவினர்களின் குடும்ப விசேஷங்களுக்கு போவீங்க. இன்ப சுற்றுலா போவீங்க. இல்லைன்னா கோவிலுக்குன்னு டூர் அடிப்பீங்க. ஆன்மீக பயணம் அதிகரிக்குங்க. ஏன்னா இந்த ஆன்மீகத்திற்கு இந்த டூருக்கெல்லாம் அதிபதி கேது பகவான் தான். நீண்ட நாட்களாக நிறைய விஷயத்தை யோசிச்சிருப்பீங்க, அதை ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினைச்சிருப்பீங்க. ஏதாவது ஒரு தடைக்கற்கள் வந்திருக்கும், அதை அப்படியே தூக்கி தூரம் வச்சிட்டு இருப்பீங்க. இந்த காலகட்டத்துல எல்லா முயற்சிகளையும் தூசு தட்டி கொண்டு வாங்க, அதை அப்படியே இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. கட்டாயமா வெற்றி உங்களுடைய தோலை தொட்டு கூப்பிடுங்க. வரவு நிறைய இருக்கும். இந்த வரவு எட்டனா செலவு பத்தனா அப்படின்னு இருந்த கடந்த 10 வருடத்திற்கான நிலைகள் மாறி சேமிப்புகள் உயருங்க. உங்களுடைய சுப காரியங்களுக்கான பண தேவைகள் அதிகரிக்கும். அதற்கேற்ற பண வருமானத்தை ராகு பகவான் கொடுத்துருவாரு. அதனால உங்களுடைய இல்லத்துல ஏகப்பட்ட சுப மங்கள நிகழ்ச்சிகள் நடக்கும். உங்களுக்கா இருக்கட்டும், உங்களுடைய பிள்ளைகளுக்கா இருக்கட்டும், நீண்ட நாட்களாக திருமணம் செய்யணும்னு நினைச்சிருந்திருப்பீங்க, சரியா நடந்திருக்காது. நிச்சயதார்த்தம் வரைக்கும் கூட ஒரு சில திருமணம் போயிருக்கும், ஆனா தள்ளி போயிட்டு இருக்கும், தடைப்பட்டு போயிட்டு இருக்கும், நின்னு போயிட்டு இருக்கும். அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் மாறுங்க. உங்களுக்கா இருந்தாலும் சரி, உங்களுடைய பிள்ளைகளுக்கா இருந்தாலும் சரி, இந்த 18 மாசத்துல பக்கவா பிளான் பண்ணீங்க அப்படின்னாக்கா திருமணம் நடக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. அந்த திருமணத்தால உங்களுடைய ஒட்டுமொத்த குடும்பமும் குதூகலப்படும், ஆனந்த கூத்தாடும் அப்படின்னு சொல்லாங்க. நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு தவிச்சிருப்பீங்க. நிறைய பேர் நம்ம கிட்டயும் கேட்டிருக்கீங்க, குருஜி நான் நிறைய பூஜை முறைகளை ஃபாலோ பண்ணிருக்கேன், நிறைய கோயிலுக்கும் போயிட்டேன், நிறைய ட்ரீட்மெண்ட்டும் எடுத்துட்டேன், எதுவுமே நம்மளுக்கு பலன் கொடுக்கவே மாட்டேங்குது, நிக்கிற மாதிரி இருக்கு, ஆனா ஏதாவது ஒரு பிரச்சனை ஆயிடுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்டிருக்கீங்க. ஆனா இந்த காலகட்டம் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்கு. நான் ஏற்கனவே சொல்லி இருக்கேன், இல்லறம் நல்லறமா மாறும் அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கேற்ற இடத்துலதான் ராகு பகவான் பக்காவா வந்து உட்கார்ந்து இருக்கிறாரு. நீங்க சம்பாதிக்கிற பணத்தை வச்சு வீடு வாங்குறதா இருக்கட்டும், நிலம் வாங்குறதா இருக்கட்டும், மனை வாங்குறதா இருக்கட்டும், உங்களுடைய வண்டியை மாத்திட்டு புது வண்டி வாங்குறதா இருக்கட்டும், இல்லைன்னா ஏற்கனவே இருக்கிற வண்டியை பக்காவா ரெடி பண்ணி புது வண்டி மாதிரியே வச்சுக்கிறதா இருக்கட்டும், தங்க நகைகள் வாங்குறதா இருக்கட்டும், ஏதாவது ஒரு விஷயத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதா இருக்கட்டும், காரு பங்களான வசதி வாய்ப்பை உங்களுக்கு இந்த ராகு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா நம்ம கிட்ட சொல்ற ஒரு முக்கியமான விஷயம், எவ்வளவு நாள் தாங்க நம்ம வாடகை வீட்லயே இருக்கிறது, எப்பதான் எங்களுக்கு நல்ல காலம் பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. எலி வலையானாலும் தனி வலையா வேணும்னு கேட்டிருக்கீங்க. உங்களுடைய ஆசை நிறைவேறும் காலகட்டம் அப்படின்னு சொல்லாங்க. கடன் பட்டு கலங்கி போனவங்களுக்கு கழுத்தை நெரித்து வந்த கடன் கொஞ்சம் கொஞ்சமா குறையும், அதற்கேற்ற வருமானம் உயரும். ஏன்னா குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு முக்கியமான இடத்துல, உங்களுக்கு நல்லது செய்ய வேண்டிய இடத்துல எல்லாம் பக்காவா பதியறதால எந்த துறையில இருந்தாலுமே சரி, அவங்களுக்கு கோட்டீஸ்வர யோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கு. உங்களுடைய ஆப்பர்ச்சுனிட்டிகளை, வாய்ப்புகளை கரெக்டா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா, போன 10 வருஷமா கஷ்டத்தை எல்லாத்தையும் பட்டு முடிச்சாச்சுங்க. சனி பகவான் நல்லதை கொடுத்துதான் ஆகணும், கட்டாயமா கொடுப்பாருங்க. உலக மக்கள் அனைவருக்கும் அறிவையும் புத்தியையும் அளிக்கக்கூடிய புதன் பகவானையே rasi அதிபதியாக கொண்ட கன்னி ராசிக்காரர்களுக்கு சகல பாக்கியங்களையும் அளிக்கக்கூடிய குரு பகவான், உலக மக்கள் அனைவருக்கும் சுகபோக வாழ்க்கையை அளிக்கக்கூடிய சுக்கிர பகவானின் வீடான ரிஷப ராசியில் பயணம் செய்வது எந்த ராசிக்கு நல்லதோ இல்லையோங்க, கன்னி ராசிக்காரர்களுக்கு தரமான சிறப்பான அதிரடி சரவெடியான ஏகப்பட்ட முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில அடுத்த 369 நாட்கள் நடக்க போகுதுங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. ஏன்னா இப்போ இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு 9ல குருங்க. 9ஆம் இடம் என்பது தந்தை மற்றும் பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லாங்க. அப்பேற்பட்ட இடத்துல குரு பகவான் இருக்கிறது கோடான கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லலாம். நீங்க போன ஜென்மத்துல கூடவே இந்த ஜென்மத்துல செஞ்ச புண்ணியங்கள், உடனே உங்களுடைய மூதாதையர்கள் உங்களுக்காக சேர்த்து வச்சுட்டு போன புண்ணியங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்துல பக்கவா ஆக்டிவேட் ஆகுங்க. அதனால ஏகப்பட்ட பாக்கியங்கள் உங்களுக்கு கிடைக்கும். வேலை இல்ல அப்படின்னு இருந்தவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலையில இருக்கிறவங்க ஒரே டார்ச்சரா இருக்கு, வேலையை விட்டுட்டு போயிடலாமா, வேற ஏதாவது விவசாயம் பண்ணலாமா அப்படின்னு நிறைய பேர் நம்ம கிட்டே போன் பண்ணி கேட்டிருக்கீங்க. உண்மையா சொல்றேன், விவசாயம் பண்றது நல்ல விஷயம் தாங்க. நிறைய பேர் ஐடில ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க இப்போ விவசாய நிலங்கள் வாங்கி விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. இருந்தாலும் வேலை செய்யற இடத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த காலகட்டத்துல கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாகுங்க. இது வரைக்கும் நீங்க செஞ்ச வேலை, உங்களுடைய திறமை, டேலண்ட் வெளியில தெரியல அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்துல குரு பகவான் அதை பக்கவா வெளி உலகத்துக்கு பளிச்சிட வைப்பார். உங்க மேல லைம் லைட் விழுங்க. நீங்க யாருன்னு உங்களுக்கே தெரியல அப்படின்னா கூட அது ஊர் உலகத்துக்கு தெரிய வரும். அட்லீஸ்ட் நீங்க வேலை செய்யற இடத்துல உங்களுடைய உயர் அதிகாரிகள், உங்களுடைய ஓனருக்கு தெரிய வரும். அதன் மூலமா பெயர், புகழ், பட்டம், பதவி கிடைக்க பெறுவீங்க. வேலை செய்யற இடத்துல ஊதிய உயர்வு, போனஸ், ஷேர் இந்த மாதிரி கிடைக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. நீண்ட நாட்களாக வீட்டுல சந்தோஷமே இல்ல, மகிழ்ச்சியே இல்ல அப்படின்னு இருந்தவங்களுக்கு மகிழ்ச்சி தாண்டவம் ஆடும். நீங்களே உங்க மனசே ரொம்ப உற்சாகமா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. நிறைய பேருடைய முகத்துல ஒரு தேஜஸ் இருக்கும். இந்த ஒரு வருஷம் நீங்க கொஞ்சம் அழகா ஃபீல் பண்ணுவீங்க, அழகா இருப்பீங்க. முக்கியமா குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசியில இருந்து 5வது இடத்துல படுதுங்க. 5வது இடம் என்பது குழந்தைகள் மற்றும் பூர்வ புண்ணிய ஸ்தானம். இதனாலதான் நான் சொன்னேன் குழந்தை பாக்கியம் பெறுவதற்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. கூடவே பூர்வ ஜென்ம புண்ணியங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஆக்டிவேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு, இதுவரைக்கும் கால் வைக்கிற இடம் எல்லாமே கன்னி வெடியா இருந்த கன்னிராசிக்காரர்களுக்கு கன்னிராசி is a best அப்படின்னு சொல்ற மாதிரி ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நடக்க போது நீங்க பார்க்க போறீங்க. ஒரு சிலர் சொந்தமா தொழில் செய்யணும் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க, பார்ட் டைம்ல வேலை செய்யணும்னு நினைச்சிருப்பீங்க. இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கைக்கூடி வருங்க. ஏன்னா குரு பகவானுடைய பார்வை 7வது இடத்துல விழுறது சுய தொழில் சிறக்க வைக்கும் அப்படின்னு சொல்லாங்க. சொந்தமா நீங்க புதுசா ஸ்டார்ட் பண்ணலாம். உங்க நண்பர்கள் கூட பார்ட்னர்ஷிப்ல நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். இல்ல ஏற்கனவே செஞ்சிட்டு இருக்க தொழிலை நீங்க விரிவுபடுத்தலாம். இந்த காலகட்டத்தில் உங்க மேல இருக்கிற அந்த பாசிட்டிவ் எனர்ஜியால ஏகப்பட்ட கஸ்டமரை, வாடிக்கையாளரை நீங்க புடிச்சு இழுக்கலாம். அதற்கு தேவையான ஞானத்தை குரு பகவான் கொடுப்பாருங்க. எந்த மாதிரி எல்லாம் ஆஃபர் போடலாம், எந்த மாதிரி எல்லாம் டிஸ்கவுண்ட் கொடுக்கலாம், எப்படி எல்லாம் கஸ்டமரை பிடிச்சி இழுக்கலாம், அதன் மூலமா எந்த அளவுக்கு நீங்க லாபம் பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ரஃபாவே உங்களுடைய மனசுக்குள்ளேயே ஏகப்பட்ட ஐடியாஸை வச்சிருப்பீங்க. அதை எல்லாத்தையுமே இந்த காலகட்டத்தில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. உங்க தொழில் கட்டாயமா சிறப்பா நடக்குங்க. சகல பாக்கிய பிராப்தி ரஸ்து அப்படின்னு சொல்ற மாதிரி நிறைய பேர் இடம், மனை, நிலம், வண்டி, வாகனம், பொன் பொருள், ஆடை ஆபரண சேர்க்கை, இந்த மாதிரி எல்லா பாக்கியமும் உங்களுக்கு கிடைக்க பெறுங்க. கூடவே இந்த இடம் தந்தை ஸ்தானம் அப்படின்றதால தந்தையுடைய உடல் நலன்ல ஓரளவுக்கு முன்னேற்றம் கட்டாயமா இருக்கும். தேவைப்படும் மருந்து மாத்திரைகளை கரெக்டான நேரத்துக்கு வாங்கி கொடுங்க. தந்தை வழி சொந்தக்காரர்கள் மூலமா உங்களுக்கு நன்மை நடக்க ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. தந்தை வழி பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வருடத்துல மே மாதம் 1ஆம் தேதி, அதாவது சித்திரை மாதம் 18ஆம் தேதி குரு பகவானுடைய Peyarchi மேஷ ராசியில இருந்து ரிஷப ராசிக்கு 12 ஆண்டுகளுக்கு பிறகு போய் அமர்றாருங்க. குரோதி ஆண்டின் குரு பார்வை உங்களுடைய rasi மேல விழுதுங்க. இதுதான் லாபஸ்தானம், தைரிய வீரியஸ்தானம். அப்படி முக்கியமான இடங்கள் மேல குரு பகவான் பார்வை படுறது கன்னி ராசிக்காரர்களுக்கு அட்டகாசமான அற்புதமான நற்பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லாங்க. குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு திருமணம், கூட்டு தொழில், வாழ்க்கை துணை, வெளிநாட்டு வாழ்க்கை, காதல் ஆகிய காரகத்துவங்களை குறிப்பிடும் இடத்துல பயணம் செய்ய போறதால 30 வயசு ஆயிடுச்சு, 40 வயசு ஆயிடுச்சு, இன்னும் திருமணம் நடக்கல அப்படின்னு இருந்தவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்துல திருமணம் நடக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. ஆனா போன 5 வருஷமாவே கன்னி ராசிக்காரர்கள் போன் பண்ணி கேட்கறதுல முக்கியமான விஷயம், எனக்கு வேலை சரியா அமைய மாட்டேதுங்க, என்னதான் வேலை செஞ்சாலும் சரி 6 மாசம் ஒரு வருஷத்துக்கு மேல என்னால தாக்கு பிடிக்க முடியல, ஒண்ணு நானே வேலையை விட்டு வந்துடுறேன், அப்படி இல்லைனாக்கா வேலையில ஏதாவது ஒரு பிரச்சனையை சொல்லி கம்பெனி ஓனரே, என்னுடைய சூப்பர்வைசரே, என்னுடைய மேனேஜரே என்ன வேலையை விட்டு அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்னு ஏகப்பட்ட போன் கால். ஒரு சிலர் நான் படிச்சு முடிச்சு 7-8 வருஷம் ஆகுதுங்க, எனக்கு சரியான வேலையே கிடைக்கல, ஏதோ சும்மா வாழ்க்கையை ஓட்டணுமே அப்படின்னு சொல்லிட்டு பிடிக்காத வேலையை செஞ்சிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. ஆனா இந்த காலகட்டத்தில் நீங்கள் படித்த படிப்புக்கேற்ற வேலை, கையில் நிறைய சம்பளத்துடன் வேலை, உங்களுக்கு பிடிச்ச கம்பெனியில பிடிச்ச பொசிஷன்ல பிடிச்ச மாதிரியே வேலை அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்களை குரு பகவான் உங்களுக்கு கொடுத்துருவாருங்க. கூடவே குரு பகவானுடைய 5வது பார்வை உங்களுடைய லாபஸ்தானத்தையே பார்வையிடுறாங்க. அதனால இதுவரைக்கும் நீங்க செய்த தொழிலுக்கோ வேலைக்கோ சரியான அங்கீகாரம் கிடைக்கல, 100 ரூபாய் வர வேண்டிய இடத்துல 80 ரூபாய் தான் வந்துச்சு, 60 ரூபாய் தான் வந்துச்சு அப்படின்னா கூட இந்த காலகட்டத்தில் 100 ரூபாய் வர வேண்டிய இடத்துல 150 ரூபாயில இருந்து 300 ரூபாய் வரைக்கும் லாபம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதே போலதான் வேலை செய்யற இடத்துலயுமே நீண்ட நாட்களாக உங்களுக்கு ஏதோ ப்ரொமோஷன் வரல, இன்கிரிமெண்ட் வரல அப்படின்னு இருந்தீங்க அப்படின்னாக்க இந்த காலகட்டத்தில் இன்கிரிமெண்ட் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. குரு பகவானின் 7வது பார்வையால் கேந்திராதிபதி தோஷம் அடிபட்டு போகுது அப்படின்னு சொல்லாங்க. இதனாலேயே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சுப காரியங்கள், திருமணம், அது சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா இருக்கும். சரி, ஓகே, இது வரைக்கும் நம்ம குரு பகவானை பத்தி பார்த்தோம். இனிமே சனி பகவானால உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு 3 மற்றும் 4வது வீட்டுக்கு அதிபதியான சனி பகவான் 4வது வீட்டிலேயே ஆட்சி பெற்று பயணம் செய்யறதால சச மகா யோகம் கைக்கூடி வரப்போகுது அப்படின்னு சொல்லாங்க. வேலை இல்லாம இருந்தவங்களுக்கு குரோதி ஆண்டுல வேலைக்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் அமையும். இதே விஷயத்தை தான் குரு பகவானும் உங்களுக்கு தராரு. அதனாலதான் குரு பகவானுக்கு 100% அப்படின்னு போட்டிருந்தேன். சுகஸ்தானத்துல பயணம் செய்யும் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 10வது பார்வையாக பாக்குறாருங்க. இது கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கஷ்டப்பட்டு வந்தீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா சாதகமா அமைய போகுது அப்படின்னு சொல்லலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குரு பகவான் வெளிநாட்டுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கொடுப்பார் அப்படின்னு இருப்பேன். அதே போல இந்த சனி பகவானும் சரி, வேலை காரணமா இடமாற்றம் கிடைப்பதற்கும் வெளியூர் போறதுக்கும் வெளிநாடு போறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்கும். ஒரு சிலர் குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளிநாட்டுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது உங்களுடைய உயர்வுக்கு தான் அப்படின்னு நினைச்சுக்கோங்க. புத்தாண்டு பலன்கள் அப்படின்றது குரு பகவானுடைய Peyarchi நகர்வுகள், சனி பகவானுடைய Peyarchi, ராகு மற்றும் கேது பகவானுடைய Peyarchi, கூடவே சூரியன் இருக்கிற இடம், சுக்கிரன் Peyarchi ஆகிறது, புதன் பகவான் Peyarchi ஆகிறது, செவ்வாய் பகவானுடைய Peyarchi, இது எல்லாத்தையுமே ஒட்டு மொத்தமா சேர்த்து அதுல வர பலன்களை தான் புத்தாண்டு பலன்களா நம்ம சொல்லுவோம். அதனாலதான் முக்கியமான பெயர்ச்சிகளுடைய பலனை விட புத்தாண்டுக்கு அதிகமான முக்கியத்துவத்தை கொடுப்பாங்க. உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், அக்டோபர் மாசம் இறுதியில ராகு பகவான் மற்றும் கேது பகவான்கள் Peyarchi ஆனாங்க. இவர்களுடைய தாக்கம் 2024 ஃபுல்லாவே இருக்கும். அது உங்களுடைய ராசிக்கு நல்லதாவே இருக்கும். சனி பகவானுடைய Peyarchi டிசம்பர் மாசம் 20ஆம் தேதி 2023 வருஷம் நடந்துச்சு. அதுவும் 2024 ஃபுல்லா உங்களுக்கு நல்ல பலன்களை வாரி வழங்கும். கூடவே குரு பகவானுடைய Peyarchi 2024 மே மாசம் நடக்க போதுங்க. அதுவும் உங்களுடைய ராசிக்கு அட்டகாசமா அற்புதமா இருக்க போது. எங்களுடைய astrology ரிசர்ச் சென்டர்ல இருந்து புத்தாண்டு பலன்கள் கடந்த 40 வருஷமா புத்தக வடிவத்திலேயே கொடுத்திருக்கோம். என்னுடைய பலன்கள் என்னுடைய வாக்கு பலிக்கணும்னு மக்களின் மனதில் ஒரு புது உற்சாகத்தை பாய்ச்ச வேண்டும் என்பதற்காக நானே எப்பெல்லாம் வாய்ப்புகள் கிடைக்குதோ அப்பெல்லாம் கடினமான விரதங்களா இருந்தா கூட அதை நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேங்க. நீங்க எல்லாரும் நல்லா இருக்க போறீங்க, நல்லா இருந்தே ஆகணும். அதற்கு தேவையானதை நான் செய்வேன். ஏற்கனவே ராகு கேது பயிற்சி யாகம் செஞ்சோம். நிறைய பேர் இந்த இலவச யாகத்துல நேர்ல கலந்துகிட்டீங்க. இந்த முறை தமிழ் புத்தாண்டுக்கு 5 பேர் சேர்ந்து செய்ய போறோம். எனக்கு உங்களுடைய பெயர், நட்சத்திரம், ஒரு வரியில உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் எனக்கு மெசேஜ் அனுப்புங்க வாட்ஸ்அப்ல. யாரும் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல டைப் பண்ணாதீங்க, அது எங்களுக்கு ட்ராக் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. சரிங்களா? கடந்த ஆண்டு பலன்கள் சொல்லும் போதே டிசம்பர் மாதம் சென்னையே மழை வெள்ளத்துல தத்தளிக்கும் அப்படின்னு சொல்லியிருப்போம். பொதுவா இந்த உலகத்துல உக்ரைன் போர், இலங்கையின் பொருளாதார வீழ்ச்சி, சந்திராயன் வெற்றி, AI artificial intelligence மற்றும் அறிவியல் முன்னேற்றங்களை பத்தி நிறைய சொல்லி இருப்போம். அப்படியே நடந்தும் இருக்கு. அதனாலதான் இன்னைக்கும் எனக்கு இவ்வளவு பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கீங்க, ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னும் 5 வருஷத்துல பறக்கும் கார்களை பற்றியும் சொல்லி இருப்பேன். ரோபோக்கள் தான் மனிதர்களை டாமினேட் செய்யும் அப்படின்னு சொல்லி இருப்பேன். அதுவும் நடக்க ஆரம்பித்திருக்கு. இதே போலதான் 10 வருஷத்துக்கு முன்னாடியே புக்கு பிரிண்ட் பண்ணும் போதே ஆன்லைன் தான் உலகத்தை ஆளும், அத்தியாவசிய பொருட்கள் உங்க வீட்டுக்கே தேடி வரும் அப்படின்னு சொல்லியிருப்போம். 5 வருஷத்துக்கு முன்னாடியே சாப்பாடே உங்க வீட்டுக்கு தேடி வருங்க அப்படின்னு சொல்லியிருப்போம். எல்லாமே நடந்துச்சு. இப்போ இந்த 2024 மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்க போதுங்க. இன்னும் கூட நீங்க ஆன்லைன்ல பிசினஸ் செய்யறத பத்தி தெரியாம இருந்தீங்க அப்படின்னாக்கா அதை தெரிஞ்சுக்கோங்க. நான் ஏற்கனவே சொல்லி இருக்கேன், ஆட்டு புழுகைய ஆன்லைன்ல வித்து ஆயிரக்கணக்கில் சம்பாதிச்சிருக்காங்க. தேங்காய் நாரை வித்து, வேப்பங்குச்சியை வித்து லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க. ஆன்லைன்ல உங்களுடைய பிசினஸை கொண்டு போங்க, அதுதாங்க எதிர்காலம். நிறைய பேர் நம்ம கிட்ட போன் பண்ணி, நான் இன்னைக்கு வேலைக்கு இன்டர்வியூக்கு போறேன் குருஜி, பிளீஸ் எனக்காக கொஞ்சம் வேண்டிக்கங்க, இன்னைக்கு ஒரு நல்ல விஷயத்துக்கு போறோம், அதுக்காக எனக்கு வேண்டிக்கங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நம்மளும் நிறைய பேருக்காக வேண்டிக்கிட்டு இருக்கோம். அவங்களுடைய வாழ்க்கையிலும் நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு. ஆனா உங்க எல்லார்கிட்டயுமே நான் ஒரு சின்ன ரெக்வஸ்ட் வச்சுக்கிறேன். நிறைய பேர் good morning good evening message அனுப்புறீங்க, சில பேர் ஃபார்வர்டட் மெசேஜ் அனுப்புறீங்க. உதாரணத்துக்கு போன பொங்கல் அப்போ 40,000 மெசேஜுக்கு மேல வந்துருச்சுங்க. எப்படிங்க என் போனால ஓபன் பண்ண முடியும்? டோட்டலா ஹேங் ஆயிடுச்சு, என்னால ஓபன் பண்ணவே முடியல. அப்படியே எடுத்து போய் கடையில கொடுத்தா ஃபார்மேட் அடிச்சு கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி டைம்ல முக்கியமான மெசேஜ் கூட என்னால பார்க்க முடியலங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் ஃபார்வர்ட் மெசேஜ் அனுப்புறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணீங்க அப்படின்னாக்கா நல்லா இருக்கும். ப்ளீஸ். எல்லாருக்குமே நான் உதவி செய்வேங்க, என்ன கேட்டாலும் சரி. உண்மையாலுமே என்கிட்ட மிக பெரிய பெரிய நிறுவனங்களின் முதலாளிகள், மேனேஜர்கள் வந்து பாக்குறாங்க. அவங்க மூலமாவே நிறைய பேருக்கு, இளைஞர்களுக்கு வேலை வாங்கி கொடுத்துருக்கேங்க. அவ்வளவு ஏங்க, சும்மாவே என்கிட்ட போன் பண்ணி, ஐயா எனக்கு சாப்பிடறதுக்கு கூட காசு இல்ல, ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க, இந்த மாதிரி நான் இன்னைக்கு இன்டர்வியூக்கு போறேன், அந்த வழி செலவு கூட காசு இல்ல, ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க, இந்த மாதிரி உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்க, முடிஞ்சதை ஹெல்ப் பண்ணுங்க, என்னுடைய குழந்தைக்கு, என்னுடைய பிள்ளைக்கு திருமணம் வச்சிருக்கிறேன், என்கிட்ட அந்த அளவுக்கு வசதி இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நம்ம கிட்ட ரெக்வஸ்ட் வச்சிருக்காங்க. நிறைய பேருக்கு நம்ம பண்ணி கூட கொடுத்துருக்கோங்க. நான் கடவுள் கிட்ட வேண்டது எல்லாமே எனக்கு நிறைய கொடு, நான் அதை நிறைய செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குற நோக்கத்துல நான் கேட்கிறேன். எனக்கும் கடவுள் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. உங்களுக்கும் அதை தான் சொல்றேன். உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் வேணும் அப்படின்னாக்கா அதை நீங்க கொடுக்கிற நோக்கத்துல கேளுங்க. எனக்கு 10 லட்ச ரூபாய் 1 கோடி வந்துச்சு அப்படின்னாக்கா அதுல 10% உலக மக்களின் நன்மைக்காகவும் ஏழை எளியவர்களின் படிப்புக்காகவும் உதவி செய்ய அப்படின்னு வேண்டிக்க கட்டாயமா உங்களுடைய வாழ்க்கையில நடந்தே தீருங்க. கடவுள் கொடுத்தே தீருவார், அதுல எந்த மாற்றமும் இல்ல. உண்மையாலுமே என்ன இந்த அளவுக்கு நல்ல நிலைமையில வச்சிருக்கிற இறைவனுக்கும் என்னுடைய குல தெய்வத்துக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். வராகி அம்மனை வழிபடுவது உங்களுடைய சிந்தனைய ஒரு வெற்றிக்கான பாதையில கொண்டு செல்லும். நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுங்க. மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள். அவ்வளவுதாங்க. இந்த பயிற்சி செம தூளா தாங்க இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.